வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் துருவஸ்ட்ரா, அதாவது இந்தியாவின் இராணுவ ஆராய்ச்சி அமைப்பான டிஆர்டிஓவால் இந்தியாவிலே முழுவதும் தயாரிக்கப்பட்ட பீரங்கி எதிர்ப்பு ஏவுகணை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த டெஸ்ட்டு, அதாவது இந்த சோதனையானது ஒரிசா மாநிலத்தில் உள்ள பாலசோர் டெஸ்டிங் ரேஞ்சில் நடைபெற்றது. எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 15, 16 நடைபெற்றது. இந்த ஃபோட்டோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் NAG missile. NAG missile அதோட நேம். இந்த மிசைல் என்ன பண்ணுன்னா, இது ஒரு பீரங்கி எதிர்ப்பு ஏவுகணை. அதாவது இதை இப்போ நிலத்துலேருந்து டெஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் ஆக்சுவலி இதை ஹெலிகாப்டரில் இணைச்சி அங்கே ஹெலிகாப்டர்லேருந்து பீரங்கி அடிக்கிறதுக்கான ஏவுகணை இது. இதை தான் இப்போது டெஸ்ட் பண்ணியிருக்காங்க நம்ம ஜூலை 15, 16. இதுக்கு மெயினான காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில பார்டரில் பிரச்சனை போயிட்டுருக்கு. அதனால இப்போது நம்ம அதிகமான இருக்கிற ஏவுகணைகளை டெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அது இல்லாமல் அதிகமான போர் தளவாடங்களை வாங்கிக்கிட்டு இருக்கோம். இந்த NAG மிசைலுங்கிறது ரொம்ப அட்வான்ஸ் மிசைல். அதாவது இது மிசைலை எப்படி சொல்லுவாங்கன்னா, ஃபயர் அண்ட் ஃபர்கட். அதாவது அதை ஏவிட்டு நீங்கள் அதை மறந்துடலாம், கண்டிப்பாக அது அதோட இலக்கை அழிச்சிடும் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அது தேடி போய் அழிக்கும். இந்த ஏவுகணை அந்த டார்கெட்டு மூவ் ஆகிட்டு இருந்தாலும் அதை தேடி போய் அழிக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது. அந்த அளவுக்கான அந்த control, advanced softwares and technology எல்லாம் அந்த மிஷினில் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த NAG மிசைல்ஸ் 1991லேருந்தே யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம ஆர்மிலையும் ஏர்ஃபோர்ஸ்லேயும் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போது நம்ம எதில் மெயினாக இதை யூஸ் பண்ண போகிறோம்னா, துருவ் மற்றும் ருத்ராங்கிற நம்ம இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட, அதாவது ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெடால் தயாரிக்கப்பட்ட அதிநவீன ஹெலிகாப்டரில் தான் இதை யூஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி மிஷினால் ரொம்ப அதிநவீனமான பீரங்கிகளையும் கவச வாகனங்களையும் கூட இதால் அழிக்க முடியும். இப்போ நம்ம பார்க்குறது ANI நிறுவனத்தால் வெளியிடப்பட்ட இந்த டெஸ்ட் பண்ணப்பட்ட வீடியோவை தான் பார்க்குறோம். இதில் துருவஸ்ட்ரா அதை பார்க்குறாங்க. லெஃப்ட் சைடு எண்டில் வந்து இந்த ஸ்டார்ட் ஆகி வருது. இது போகிறது பார்க்கலாம். இது ஆக்சுவலி ஆனால் ஒரு ஸ்டாண்ட் மாதிரி வச்சு அதில் தான் டெஸ்ட் பண்ணாங்க நிலத்துலேருந்து. ஆனால் உண்மையிலேயே இது ஹெலிகாப்டர்லேருந்து பீரங்கி அடிக்கிறதுக்கான மிசைல்.
எப்போ டெஸ்ட் பண்ணப்பட்டது, அதுக்கான அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த லிங்கை உங்களுக்கு வீடியோ கீழே ப்ரொவைட் பண்ணேன், அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்குங்க. அதுக்கடுத்து நம்ம இந்த ஸ்பெசிஃபிகேஷன் பார்ப்போம். அதாவது மிசைலோட டீட்டெயில்ஸ். லென்த் பார்த்திங்கன்னா 1.9 மீட்டர், தோராயமாக 2 metre. Weight 45 kilogram, diameter 0.16 metre. அடுத்து மிசைல் ஸ்பீடு பாருங்கள், ரொம்ப ஸ்பீடாக இருக்குது. ஒரு செகண்டுக்கு 240 மீட்டர் போகுது. ரேஞ்சும் நல்ல ரேஞ்ச். ஹாஃப் கிலோமீட்டர்லேருந்து 7 கிலோமீட்டருக்குள்ளே எந்த பீரங்கி இருந்தாலும் இதனால் ஹெலிகாப்டரில், அட்வான்ஸ் ஹெலிகாப்டர்லேருந்து நம்ம துருவ் மற்றும் ருத்ரா போன்ற ஹெலிகாப்டர்லேருந்து அனுப்பி அழிக்க முடியும். ரொம்பவே அட்வான்ஸ் மிசைல் தான். இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கான கேள்விகளை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.